ரிட்டையர் ஆன அதிகாரிகளின் இருபது சதவீதம் ரேட் எடுத்தாலே நம்ம எப்படி ஒரு இருபது லட்சம் கோடி எடுத்துடலாம்.
ம்
அரசாங்கத்திற்கு இணையான ஒரு அரசாங்கத்தை அரசு அதிகாரிகள் நடத்துகிறார்கள்.
ம்
It is a parallel government run by the government official. இது யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. டாஸ்மாக்கில் ஐம்பதாயிரம் கோடி இல்லை, முப்பதாயிரம் கோடி பிளாக்ல ஓடி இருக்குது.
spotlight Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவிலே உங்கள் மத்தியிலே இருப்பவர் திரு தூயமூர்த்தி அவர்கள். ஓய்வு பெற்ற அதிகாரியாக மீன்வளத்துறையிலே பணியாற்றிய அவர் கடந்த சில வருடங்களாக தன்னுடைய அந்த சமூக பணிகளை தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இன்றைக்கு தகவல் உரிமை சட்டத்தின்படி அனைத்து துறைகளிலும் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பி அதுவே அவர் வந்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். வணக்கம் தூயமூர்த்தி சார் அவர்கள். நீங்க வந்து பொதுவாக வந்து எல்லாருமே ஒரு ஓய்வுக்கு பின்பு வேற ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு போயிடும். இந்த தகவல் உரிமை சட்டத்தை நீங்க வந்து கையில எடுத்து செயல்படுத்துறதுக்கு என்ன எது காரணம்?
வணக்கங்க. என்னுடைய சிறிய வயதிலிருந்து எனக்கு சமூக நலத்தின் மீது மிக அக்கறை கொண்டவன். ஏற்கனவே தமிழ்நாடு குடிநீர் வாரியத்தில் திரு ஜேபிஆர் நேர்முக உதவியாளராக இரண்டு ஆண்டுகள் பண பணிபுரிந்தவன். அந்த காலகட்டத்திலே வந்து தாயகம் என்ற பத்திரிகையில் என்னை பற்றி பெரிய தலையங்கமே வந்தது. சென்னை பெருநகர் வாரியத்தில் தூயமூர்த்தி என்ற ஒருவர் இருக்கிறார். கடல் குடிநீர் இல்லை என்று சொன்னால் ரெக்கை கட்டிக்கொண்டே பறப்பார். கடல் நீரே குடிநீராக இருந்தால் கடல் நீரையே நகருக்குள் நுழைத்து விடுவார். இப்படிப்பட்ட மனிதர்கள் தமிழக அரசு அலுவல் நிறைந்துவிட்டால் பிரச்சனை இருக்காது என்று டாக்டர் வலம்புரியன் அவர்கள் தலையங்கத்தில் என்னை பற்றி ஒரு பெரிய கட்டுரை தீட்டி மெட்ரோ வாட்டர் ஃபுல்லாக முழுக்க முழுக்க பெரிய பிரச்சனையாக்கி பூதாகரமாக்கி உதவி என்று எந்த மக்கள் வந்தாலும் உடனடியாக குடிநீர் பிரச்சனை அந்த நிமிடத்திலேயே சால்வ் பண்ணணும். சூரிய கழிவு நீர் தேக்கம் என்றால் உடனடியாக அகற்ற வேண்டும் என்று அன்றைய பெரிய ஆவல். அந்த ஆவலை வந்து எனக்கு நிவர்த்தி செய்வது செய்தது தகவல் அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து தான். அக்டோபர் இருபது இரண்டாயிரத்தி ஐந்தில் ஆரம்பிக்கப்பட்டது. நமக்கு சுதந்திரம் கிடைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்கிறார்கள். அது அல்ல சுதந்திரம். அந்த சுதந்திரம் என்பது அரசியல் சுதந்திரம், அரசியல்வாதிகளின் சுதந்திரம். இப்பொழுது தகவல் அறியும் சட்டம் என்பது இதுதான் மக்களின் சுதந்திரம். எந்த கருத்தையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ ஒரு மா கவுன்சிலர்களோ கேட்க முடியாத அனைத்து துறைகளின் அனைத்து தகவல்களையும் கேட்டு சேகரிக்கின்ற முழு உரிமை பெற்ற முழு அதிகார ஒரு மனிதர்களை கொண்டதுன்னா இந்த தகவல் அறியும் சட்டம் ஒன்று தான் அடிப்படை காரணம்.
இந்த தகவல் உரிமை சட்டத்துல இன்றைக்கு வந்து உங்க பேருக்கு ஏற்ற மாதிரி ஊழலை கரையக்கூடிய அந்த தூயமான ஒரு தூய்மையான ஒரு பணியில நீங்க ஈடுபட்டு இருக்கீங்க. நீங்க இந்த தகவல் உரிமை சட்டத்தை கையில எடுத்து அதுல வெற்றி பெற்றதுல உங்களால மறக்க முடியாத அனுபவங்கள் ஏதாவது இருந்தா ஒண்ணு பகிருங்க.
இப்போ தகவல் அறியும் சட்டத்தை வச்சு சார் இப்பொழுது நம்ம நாடே ஒன்று பொல்யூட்டாக கிடக்குது, மாநகராட்சி சீரழிந்து கிடக்கிறது, வருவாய் வர வேண்டிய மீன்துறை நலிவடைந்து இருக்கிறது. நாட்டில் ஒரு மீன்துறை வைத்து தமிழ்நாட்டை இயக்க முடியும், ஆனா இயக்கத்தில் சக்தி இருக்குது. இன்னைக்கு கூட தமிழ்நாட்டில் நேரடியாக அந்நிய செலவாணியை ஆறாயிரம் கோடி கொடுத்து கொண்டிருக்கின்ற நேரடியாக வருவாய் கொடுக்கின்ற துறை வந்து மீன்துறை மட்டும்தான். இவ்வாண்டு பன்னிரெண்டாயிரம் கோடி வருவாயை இரண்டு மடங்கு ஆக்கியது நிர்மலா சீதாராமன் அவர்கள் அசம்பிளியில் இப்ப பாராளுமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க. அதனால வருவாயை ஈட்டி நேரடியாக தரக்கூடிய ஒரே துறை மீன்துறை தான். ஆனால் மீன்துறையில் பணிபுரியும் அதிகாரிகள் வருவாயை பற்றியும் கணக்கிடுவது கிடையாது, மீனவர் வாழ்வாதாரத்தையும் கணக்கிடுவது கிடையாது, மீன் பிடிப்பு படியும் கவலை கிடையாது, மீன் பற்றி ஆராய்ச்சியும் செய்வது கிடையாது. இவ்வளவு இல்லாமல் இருந்தும் இவ்வளவு பணத்தை ஈட்டி தருகிறது என்றால் முழுமையான ஆராய்ச்சி செய்து, முழுமையான மீன் இருப்பு செய்து, முழுமையான மீன்பிடி தகவலை உற்பத்தியை நாமளே செய்து, நாமளே மீன் குஞ்சுகளை உற்பத்தி செய்து கடலில் இறக்க இறக்குமதி செய்தால் நாம் வருவாய் இருபதாயிரம் கோடிக்கு மேல் கொண்டு வரலாம்.
இப்ப மீன்வளத்துறை குறித்து நீங்க இப்ப பேசுறீங்க. இது வந்து மற்ற மாநிலங்களோட பொருந்தி பார்க்கும்போது கேரளாவில் ஒரு வந்து மீன்வளத்துறையில ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கு. அதே மாதிரி ஆந்திரா, அடுத்து அந்த மாதிரி கடலோர மாநிலங்கள் தமிழ்நாட்டுக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் ஏதாவது வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதா?
தமிழ்நாட்டில் வேற இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் இருக்கிற ஒரு ஆயிரத்தி ஐநூறு விசைப்படகுகள் தொழில் போகுது, மூவாயிரத்தி ஐநூறு சிறிய படகுகளும் தொழில் செய்யுது. ஆனால் தொழில் செய்வது கடலை நம்ம கடலை ஓவரால் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியாச்சு. நம்ம கடல்ல ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் ஆந்திராவுக்கு போயிட்டு வந்தாதான் அவர்களுக்கு வாழ்வுரிமை. ஆந்திராக்காரன் நம்ம போட்டை பிடிச்சிட்டாங்கன்னா நம்ம வாழ்வாதாரம் அவுட்,
எக்ஸ்பிளாய்ட்னா இங்க வந்து மீன் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறீங்களா?
சுரண்டி எடுத்தாச்சு.
ஓ,
அதனால வந்து வருவாய் கிடையாது, குறைவு. ஆந்திராவுக்கு நம்ம இப்படி போனாலும் வருவாய், இந்த சைடு கேரளாவுக்கு போனாலும் ஒரு வருவாய். நம்மளுக்கு நிரந்தரமான ஒரு இடம் வெற்றி பண்ற கன்னியாகுமரி, நாகப்பட்டினத்துல கணவாய்கள் நல்ல பெரிய மீன் பிடிக்கலாம்.
ம்
இறால்கள் முழுமையாக அழிஞ்சு போச்சு தமிழ்நாட்டுல.
ம்
ஆந்திராவுக்கு போனாதான் இருக்கும். ஏன்னா இறால்கள் உற்பத்தி ஆகின்ற இடம் முக முகத்துவாரங்கள், முகத்துவாரம் எல்லாம் சீரழிஞ்சு போச்சு, காய்ந்து போச்சு.
இன்னொரு முகத்துவாரம் வருகின்ற இறால்கள் அழுகி செத்து போகுது. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டினுடைய கழிவுகளும் முப்பத்தாறு இண்டஸ்ட்ரியினுடைய கழிவுகளும் பேக் வாட்டர்ஸை நாசம் பண்ணி விட்டுடுச்சுங்க.
அது வந்து கொசஸ்தலை ஆறு அப்படின்னு சொல்றாங்க அந்த பகுதிக்கு.
கொசஸ்தலை கிடையாது நம்மளுக்கு. ஆக்சுவலா வந்து இண்டஸ்ட்ரி மணல் எல்லாம் இரவு முப்பத்தி ரெண்டு இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது.
ம்
இரவு பன்னிரெண்டு மணிக்கு திறந்து விட்டுறாங்க. ஆனா இது ஒரிஜினலா நாங்க வந்து ஆர்ஓ பிளான் பண்ணி சுத்திகரிப்பு செய்து தான் நாங்கள் வெளியேற்றோம்னு சொல்றோம்.
ம்
அதெல்லாம் உண்மையே கிடையாது. சடையாம்பு போன்ற பகுதியில இரவு பன்னிரெண்டு மணிக்கும் இருபத்தாறு கம்பெனிகளும் வந்து தன்னுடைய கழிவை திறந்து விட்டு அந்த சைடு மூச்சு கூட விட முடியாது.
ம்
அவ்வளவு சுவாச சுவாசத்தை இழந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த மக்களை வந்து தமிழ்நாடு மா கட்டுப்படுத்த வேண்டிய தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம்
செயலிழந்து இருக்குன்னு சொல்றாங்க.
செயல் இழந்து இருக்குது, ஊழல் மலிந்து இருக்கிறது.
ஓ,
எதை பற்றி ஒரு பன்னீர்செல்வம் ஒரு ஜாயிண்ட் டைரக்டர்ல மட்டும் ஒரு வருஷம் நானூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கைப்பற்றினாங்க. அதே வருடத்துக்கு இன்னொரு ஆஃபீஸர் நூத்தி பத்து கோடி, இன்னொரு ஆஃபீஸர் நூறு கோடி.
இவங்க வந்து தொழிற்சாலைகள்ல பணத்தை வாங்கிடுவாங்க.
தொழிற்சாலைகளை பணத்தை வாங்கிட்டு பொல்யூஷனை பற்றி கவலைப்பட எல்லாம் ஜீரோ பொல்யூஷன் சென்டர்னு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ம்
இப்ப மெட்ராஸ் ரப்பர் ஃபேக்டரியினுடைய கழிவு கழிவு நேரடியாக காசு கோயில கடல்ல நேரடியாக போகுது.
ம்
ஊருக்கு பணத்தை கொடுக்குறாங்க, முடிச்சுக்கிறாங்க. பொல்யூஷன் கண்ட்ரோல் பணத்தை கொடுக்குறாங்க, முடிச்சுக்கிறாங்க. கம்பெனிகளை எந்த ஆக்ஷனும் எடுக்கிறதே கிடையாது.
அதாவது மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கிறது வந்து ஊழல் நிறைந்த ஒரு வாரியம்னு நீங்க சொல்றீங்க.
ஊழலின் உச்சக்கட்ட இருக்கின்ற ஒரு துறை வந்து மாசு கட்டுப்பாடு வாரியம்.
ம்
இப்போ கூட ஒரு லேட்டஸ்டா நெகிழிய ஒழிப்போம், மஞ்சள் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், மஞ்சள் பைய தூக்கம்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் எல்லா இடத்துலையும் போட்டிருக்குது.
பிளாஸ்டிக் ஒழிப்பு. ம்
இப்போ இது குறித்து நான் வந்து ஓப்பன் ஹவுஸ் செஷன் சொல்லி எவரி ஃபிஃப்த்து ஒவ்வொரு மாதமும் ஐந்து தமிழ் மாடு மாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் தலைமையகத்தில் நடக்குது, மாநில அளவில் நடக்குது.
அஞ்சாம் தேதி ஒவ்வொரு மாதம் மாநில மாநில அளவில் நடக்கும் அது. ம்
அப்படி நடக்குதான்றது யாருக்கும் தெரியாது, மக்களுக்கு தெரியாது.
வெளியில மக்களுக்கு தெரியாது.
அவர்கள் செய்கின்ற அயோக்கியத்தனத்துக்கு எல்லை கிடையாது. இப்ப நான் போய் கேட்டேன், நெகிழியை ஒழிப்போன்றீங்க, மஞ்சள் பைய தூக்கு, எந்த மஞ்சள் பையன் கேட்டேன். இப்ப நான் சொன்ன பிறகு இப்ப வந்து அவர்களே வந்து
ம் ஆ மேலே கம்மி. ஆ
நெகிழியை ஒழித்திருக்கிறார்கள்.
ம்
மஞ்சள் பையன் மிஷின்ல போட்டு ஏடிஎம் மிஷின் மாதிரி பத்து ரூபா கொடுத்தோன்னா ஒரு பை வருது. இது இங்க வைக்கிற தமிழ்நாட்டில் எல்லா மார்க்கெட் பகுதியிலும் வச்சுட்டா மக்கள் மஞ்சள் பைய தூக்கிடுவாங்க.
இப்போ எல்லா பேருந்து நிலையங்களுமே அந்த மஞ்சள் பைக்கான இது வந்து வந்துருச்சு, வச்சுருக்காங்க.
மஞ்சள் பை வைங்க, மார்க்கெட்ல கொண்டு வைங்க, மக்களை எஜுகேட் பண்ணுங்க, மக்களுக்கு ஃப்ரீயா கொடுத்து டாக்ஸ்ல ஆட் பண்ணுங்க.
ம் ம்
காசு கொடுக்கும்போது தான் யோசிச்சாங்க, ஃப்ரீயா கொடுத்துட்டு பத்து ரூபா ப்ரொஃபஷனல் டாக்ஸ் டாக்ஸ்ல போட்டு, இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி டாக்ஸ்ல போட்டு எதுலையாவது பிடிச்சி கொண்டு வாங்க, முறைப்படுத்துங்க. தடை செய்யப்பட்ட நெகிழியை ஒழிக்க முடியல ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருபது இருபதுல ஒரு சட்டம் போட்ட, பத்தொன்பதுல அருமையான சட்டம் நாலு மாதம் செயல்பட்டுச்சு.
ம்
மந்திரிகள் லஞ்சம் வாங்கிட்டாங்க.
அப்ப பிரிட்டிஷ்காரங்க பேர்ல
இப்போ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுனா பிரிட்டிஷ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொண்ணூத்தி எட்டு நைன்டீன் தொண்ணூத்தி எட்டு.
பதினெட்டு இல்லை, எது தொண்ணூ தொண்ணூத்தெட்டு சார். இப்போ நான் அஞ்சு வருஷம் எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற சட்டமன்றத்தில் பேசிய உரையில நெகிழி ஒழிப்புன்னு அரசாணை போட்டு அற்புதமான நான்கு மாதம் ஓடிச்சு.
ஆ
லஞ்சம் மறுபடியும் தலை தூக்கிச்சு, நெகிழி உள்ள விட்டுட்டாங்க.
ம்
அதே முதலமைச்சர் நெகிழி ஒழிப்பது அவ்வளவு எளிதல்லன்ட்டார்.
ஆ
இது குறித்து ஆட்சியில நான் கேட்டேன், ஒழிப்புன்றது ஒரு ஒரு அதிகாரி எழுதி கொடுக்கிறார், நெகிழி ஒழிக்க முடியாத அதே அதிகாரி கொடுக்கிறார். எந்த அதிகாரியை எழுதி கொடுத்தான்? ஒரு அமைச்சருக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி மறுபடியும் கேட்டேன், எழுதி கொடுத்தவன் யாரு? முடியும்னு எழுதி கொடுத்தவன் யாரு? முடியாதுன்னு எழுதி கொடுத்தவன் யாருன்னு கேட்டேன்.
இந்த பொதுவாகவே இந்த அமைச்சர்களுக்கு வந்து அந்த இதை தெரிகிறத விட அதிகாரிகளுடைய இதுதான் மெயின் இதாக இருக்கும். இப்போ வந்து இப்போ நெகிழி விஷயத்திலேயே வந்து ஒரு அதிகாரி வந்து மாற்று கருத்தை சொல்றாரு அப்படிங்கிற பதிவு பண்ணீங்க. இப்போ இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க நிறைய தொடர்ந்து இருக்கீங்க. இன்னைக்கு மக்கள் மத்தியிலேயே வந்து அந்த மாசு குறித்த ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்து உங்களை மாதிரி தன்னார்வலர்கள்லாம் இப்போ ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து நீங்க அண்மை காலத்துல இப்ப போட்டிருக்க அந்த ஆர்டிஐ இதுல தகவல் உரிமை சட்டத்துல மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல இப்ப புதுசா இப்ப என்ன கோரிக்கையை வலியுறுத்திருக்கீங்க?
கொடைக்கானலில் நெகிழி ஒழித்து ஒழிக்கப்பட்டு விட்டது,
முழுமையா ஒழிக்கப்பட்டு.
முழுமையாக ஒழிக்கப்பட்டிருக்குது.
சரி, அதுக்கு அவங்க அரசாங்கம் சொல்றதா இல்ல மாசு கட்டுப்பாடு?
அரச அரசாங்கம் தானே, கொடைக்கானல் நம்மளோட அரசாங்கம் தானே, ஊட்டி நம்மளோட அரசாங்கம் தானே.
சரி. ம்
ஊட்டியிலும் கொடைக்கானலும் செய்ய முடிகின்ற நெகிழி ஒழிப்பை சிட்டியில ஏன் செய்ய முடியாது? ஆயிரத்தி ஐநூறு டன் ஒரு நாள் ஒன்றுக்கு தடை செய்யப்பட்ட நெகிழி விற்பனை ஆகுது.
ம்
தடை செய்யப்பட்ட நெகிழி எப்படி விற்க அனுமதிக்கிறீங்க? அப்ப தடை செய்யப்பட்ட நெகிழிக்கு பில்லு போடுறீங்களான்னு கேட்டேன். பர்ச்சேசிங் பில்லு போடுறீங்களா?
ம் ம்
இதுக்கு டாக்ஸ் எவ்வளவு போடுறீங்க? எந்த பொருள் வாங்கினாலும் பில்லு கொடுக்கணும்னு சொல்றீங்க, தடை செய்யப்பட்ட நெகிழிக்கு பில்லு போடுறீங்களான்னு கேட்டேன். ஆயிரத்தி ஐநூறு டன் நெகிழி ஒழிஞ்சிச்சுன்னா மீதி எல்லாம் வர்ற குப்பையை அன்னைக்கு உரமாக்கிடலாம்.
இப்ப சென்னையில எத்தனை டன் இந்த மாதிரி நெகிழி வரும் கணக்கு
நாலு ஒன்றுக்கு ஆயிரத்தி ஐநூறு டன் சார்.
ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு ஐயாயிரத்தி ஐநூறு டன் குப்பையில ஆயிரத்தி ஐநூறு டன் நெகிழி தடை செய்யப்பட்ட நெகிழி, தடை செய்யப்பட்ட நெகிழி.
ஓ, தடை செய்யப்பட்ட நெகிழி. அதுக்கான மா
இது எப்படி விற்கிறது விற்கப்படுகிறது?
ஆ
யாரால் விற்கப்படுகிறது? யாரால் அனுமதிப்படுகிறது? ஏன் இதை வந்து விசிட் பண்ண மாட்டாங்க?
ம்
ஏன் இதை வந்து போய் கண்டிக்க மாட்டாங்க? ஆர்டிஐல கேட்டா இந்த ஒன்றரை கோடி நாங்கள் வருமானத்தை ஈட்டினோமா, ஃபைன் போட்டாங்களாம்.
ம் ஓ ம்
ஃபைன் போடுறத ஒரு நிர்வாகம் தடை செய்யப்பட்ட நிகழ்ச்சி தடை செய்யணும்.
ஆ வியாபார நிறுவனங்கள் மூலமா வர்றதுதான் அதிகம்.
அதுக்கு வந்து நீ ஃபைன் போடுன்னு சொல்ற. வியாபாரத்தை கடையை தடை செய்யுங்க சார், கடையை மூடுங்க சார், ஒரே மாதத்தில் கேள்விப்பட்டோம் சார்.
ஆ ம் ம்
இப்ப கேட்டா இது நீங்க இரண்டு அந்த தடை செய்யப்பட்ட நெகிழி சென்னையில் உற்பத்தி கிடையாது, வெளி மாநிலங்களில் உற்பத்தி வருவான். வெளி மாநிலத்துக்கு வர நீ ஏன் உள்ள விடுற?
இப்ப நீங்க நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் பையே வந்து இந்த தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அது வந்து ஏன்னா அவங்க இலவசமாக தான் நிறைய இடங்கள்ல பைகளை தராங்க.
எதுக்கு செக் போஸ்ட் வச்சிருக்கிற? யாரு செக் பண்றது?
ஏன் இந்த மைய மஞ்சள் பைகளை தனியார் உடைய அந்த வணிக நிறுவனங்கள் கொடுக்கலாம்ல, அதுக்கான நடவடிக்கையை அரசு எடுக்கலாம் அப்படிங்கிறத.
சார், நெகிழியே தடை செய்யப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே தடை செய்ய அரசாணை பிறப்பிக்கப்பட்ட அன்று தடை செய்யப்பட்ட நெகிழியை வைத்திருப்போர் அனைவரும் நெகிழிகளை தாசில்தாரத்தில் ஒப்படைக்கணும்.
ம்.
It is rule.
ஓ, அந்த ரூலை யாரும் இப்ப கடைபிடிக்கிறது இல்லை.
அது ரூலை மீறி சரவண சரவணா ஸ்டோர்ல வித்துக்கினாங்க.
ம்
அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கோடம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கொடுத்தேன்.
ம்.
தடை செய்யப்பட்ட நான் தான் கொண்டு நேரடியாக கொடுத்தேன்.
நீங்க தான் கொண்டு கொடுத்துருங்க. ம்
தடை செய்யப்பட்ட நகைகளை உடனடி பறிமுதல் செய்ய வேண்டும்.
ம்.
காவல்துறை நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது.
ஓ, காவல்துறை அவங்க போய் ஏதாவது வாங்கிருப்பாங்க.
ஆமா, இதை ஊழல் தான் சார் உச்சக்கட்டம் இருக்குது.
ஆ. ம்
சரவணா ஸ்டோருக்குன்னு அவன் லஞ்சம் கொடுத்து அனுப்பிடுறான்.
ம்.
காப்பி சாங்க போலீஸ் வந்து காவல்துறை வாங்கி போகுது.
ஓ,
அப்போ ஒழிக்க முடியாத நிலைமை. மாசு கட்டுப்பாடையும் உச்சக்கட்ட ஊழல்வாதிகள்.
இப்ப இதுல வந்து மாநகராட்சிக்கும் பங்கு இருக்குல்ல?
மாநகராட்சி தான் சார் பரிசோதனை பண்ண வேண்டியவன்.
ஆ.
அதை சோதனை செய்ய தவறான்.
ஓ
அவனுக்கு ஊழல். அப்ப ஒன்றரை கோடி வருவாய் ஈட்டி தரான்றான்.
ஓ, அப்ப ஒரு கூட்டு சதி தான் இது.
கூட்டு கூட்டு களவாணிகள்,
ஆ, கூட்டு கலாணிகள். சரி சரி.
கூட்டு சதிதான் இது.
ஆ.
அரசாங்கத்தில் வந்து அரசாங்கம் நடைபெறவில்லை எப்போதும்.
ம்.
அது ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள்.
அதிகாரிகள் தான் நடத்துறாங்க.
அரசாங்கத்திற்கு இணையான ஒரு அரசாங்கத்தை அரசு அதிகாரிகள் நடத்துகிறார்கள்.
ம்
It is a parallel government run by the government official. இது யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க.
ம்
டாஸ்மாக்கில் ஐம்பதாயிரம் கோடி இல்லை, முப்பதாயிரம் கோடி பிளாக்ல ஓடி இருக்குது.
ம்
முப்பதாயிரம் கோடி பார்ல ஓடுது.
ம்
முப்பதாயிரம் டூப்ளிகேட் எக்ஸைஸ் டூப்ளி லேபிள் தயாரிக்கிறாங்க.
ம்.
முப்பதாயிரம் பாட்டில் டூப்ளிகேட் தயாரிக்கிறாங்க.
ஓ, அதனாலதான் டாஸ்மாக்கை மூடாம இருக்காங்க அப்படிங்கிறீங்க.
பார் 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 வச்சுன்னு டூப்ளிகேட் வச்சுருக்கிறான்.
ஆ.
கடையில் இருக்கிற மோரால ஒரிஜினல் இருக்கும். ஏன்னா எக்ஸைஸ் டியூட்டி ஒரு ஒரு கடையிலும் இருக்கும். வெளிநாட்டு மாநில சரக்கு வந்து டபுள் எக்ஸைஸ் டியூட்டி ஓட்டணும். ஆனால் சிங்கிள் எக்ஸைஸ் டியூட்டி வரும்போது கம்பெனியில ஒட்டி வந்துடும். ஆனால் அந்த அதில் அந்த கம்பெனியில இன்ஃபீரியர் குவாலிட்டி தயாரிச்சு கொண்டு வந்து பாரில் இறக்கிடுவாங்க.
இதை மக்கள் மத்தியில விழிப்புணர்வு பண்றதுக்கு என்னென்ன மாதிரி பணிகளை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க?
எக்ஸைஸ் டியூட்டிக்குன்னு ஆபீசரை போட்டுக்கிறாங்க. அந்த எக்ஸைஸ் லேபிளை போய் செக் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு கடைக்கும் எந்தெந்த லேபிள் போயிருந்து கடை நம்பரு ஒண்ணுன்னா எந்த எக்ஸைஸ் லேபிள் எது எது வரைக்கும் சொல்லிட்டு ரெக்கார்டு எடுத்து இதனுடைய ஆப்டக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு கொடுக்கணும்.
டாஸ்மாக்ல வருமானம் குறைஞ்சா போலீஸ் ரைட் எடுக்கும். அது ஒன்று சின்ன விஷயம் தெரியும்.
இல்ல, டாஸ்மாக்கே மூடணுங்கிற அளவுக்கு நீங்க பிரச்சாரங்கள் இருக்குல்ல.
டாஸ்மாக் சார், டாஸ்மாக்கு எண்பதாயிரம் கோடி வருமானத்தை முப்பதாயிரம் கோடி குறைஞ்சிருக்குது.
ஆ
ஒழுங்கா மக்களுக்கு வரியை போட தேவையில்லையே, மக்களுக்கு போட அந்த வரியை குறைக்கலான்றேன்.
ம்
டாஸ்மாக்ல எண்பதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி, அந்த முப்பதாயிரம் கோடி சொல்லுங்க.
டாஸ்மார்க் வந்து ஒரு உடல்நலத்துக்கே கேடு மது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய இது.
இப்பதான் இருபது ரூபாய் ஏற்ற வாங்கினு தானே சார் குடிச்சுன்னு தானே சார் இருக்கிறான்.
ஆ
இன்னைக்கு ஒரு கோட்டைக்கு இருபது ரூபாய் இருக்கிறா கூட யாரும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல.
இல்ல, குடிக்கிறத வந்து அடுத்து இப்போ கேரளாவில் வந்து உங்களுக்கு கள்ளுக்கடைகள் திறந்திருக்காங்க.
குறைக்கணும் சார்.
அங்கே வந்து கல், அது தமிழ்நாட்டிலையும் ஒரு கட்டத்தில் கள்ளுக்கடைகள்லாம் இருந்தது. கல் மூலமா விவசாயிகளுக்கு பெரிய வருமானம் இருந்தது. அது மாதிரி கள்ளுக்கடைகளை திறந்துட்டு போயிடலாமே, இந்த மாதிரி ஒரு கலப்படமான ஒரு மதுபான விற்பனையை வந்து நிறுத்திட்டு ஏன் நம்ம கள்ளுக்கடையை திறந்துடக்கூடாது?
கள்ளுக்கடையில வந்து லாபம்ன்றது குறைவான லாபம் கருதுது.
இல்லை, அது மாதிரி விவசாயிகளுடைய வாழ்க்கை.
வாழ்வாதாரம் உயரும்.
ம்
ஒரு எக்ஸிபிஷன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு முசுதலே போட்டாங்க.
ம்
கல் பனை மரத்தின் மூலம் தற்போது உள்ள பனை மரத்தில் கல்லை இறக்கினாலும் தென்னை மரத்தில் தென்னங்கல் இறக்கினாலும் வருடத்திற்கு ஐம்பத்தாறாயிரம் கோடி எடுக்க முடியும். பை ப்ராடக்ட் தயாரிக்கணும்.
அந்த ஐம்பத்தாறாயிரம் கோடி மக்களுக்கு தான், நம்ம விவசாயிகளுக்கு போயிடும்.
ஐம்பத்தாயிரம் கோடி நாட்டு விவசாயிகளுக்கும் போதும், மனிதனும் ஆரோக்கியமா இருப்பான்.
ஆ
கல்லால எவ்வித தீங்கும் கிடையாது. அந்த பை ப்ராடக்ட் பனை மாதிரி பதநீர், பனை எல்லாம் கருப்பட்டி கிருப்பட்டி எல்லாம் மூலம் ஐம்பத்தாறாயிரம் கோடி உங்களுக்கு ரெவன்யூ கிடைக்கும். பனை கிழங்கு இருக்குதுங்களே, அந்த கிழங்கு வந்து காய் நல்லா காய வைப்பாங்க பிரிச்சு.
ஆமா.
அதை காய வைக்கிறது இந்தோனேஷியாலாம் வந்து சின்ன பீஸை வந்து வச்சு கடிச்சுக்கின்னு காலையில வந்து சின்ன ரைஸ் வந்துட்டு சாயந்தரம் அந்த ஜூஸை உறிஞ்சிட்டு இருப்போம்.
ம்
அவ்வளோ சக்தி அது.
பணம் பணம் இருக்கு, கிழங்கு நீளமா.
பனை பனை கிழங்கு கிழங்கு நல்லா காய வச்சுட்டு உடைப்பாங்க. உடைச்சு காய வச்சா அது அவ்வளோ ரெவன்யூ இருக்குது. செய்ய தவறு அரசாங்கம்.
ம்
குமரன் அவர்கள் பணம் செய்ய பணம் இதுக்கு போட்டாங்க. என்னால் ப்ராஃபிட் கொண்டு வரணும், அவரால் செய்ய இயலல. ஆபீசரை வந்து கட்டுப்படுத்த தெரியாத சேர்மனுங்க.
ம்
வாட்ச் பண்ணணும், ப்ராப்பர் ரிவ்யூ பண்ணணும் சார். அந்த ரிவ்யூ என்பது எங்கேயும் கிடையாதுங்க. எந்த ஆளும் ரிவ்யூ பண்ணணும்.
ஒவ்வொரு துறையிலையுமே
ஒவ்வொரு துறையும் தன்னை எதை எது குப்பை அதிகமாக இருக்குது, குப்பையை ஒழிப்பது எப்படி, எதை குறைக்கணும், குப்பை எங்க எங்க எதை உரமாக்குற. நான் ஆட்சியை போட்ட பிறகுதான் இன்னைக்கு வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்ற டிபார்ட்மெண்ட்டை முழுமையாக ஓரளவு கொண்டு வந்தாங்க. உரமாக்குறது எல்லா இடத்தையும் கொண்டு வந்தாங்க. இப்ப எல்லாம் அப்படியே விட்டு போய் கிடக்குறாங்க.
இப்ப இந்த எட்டு லட்சம் கோடிக்கு வந்து இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இங்க தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இருக்கு.
கடன் வாங்க வேண்டிய வேலையே கிடையாதுங்க.
நம்மகிட்ட அவ்வளவு இருக்குங்கிறீங்க.
அவ்வளோ ரினியூவல் சோர்ஸ் இருக்குது. ஆனா அரசாங்கம் அதிகாரிகள் அடிக்கிற கொள்ள இன்னைக்கு கூட இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால ரிட்டையர்டான எக்ஸிகூட்டிவ் ஆபீசர், எஸ்சி, சீஃப் இன்ஜினியரு, இந்த மாதிரி லெவலில் வந்து corporation, metro water, pollution control board, இந்த துறைகளில் அதிகாரி வீட்டில் இன்னைக்கு ரேட் எடுத்தா கூட ஒரு பன்னீர் என்ற ஒரு அதிகாரி பொல்யூஷன் நானூத்தி ஐம்பது கோடி லஞ்சம் வாங்கியிருக்கிறான் சார்.
ஓ ம் ம் ம்
பொல்யூஷன் போர்டில் நானூத்தி ஐம்பது கோடி ஒரு ஜாயிண்ட் கமிஷனர் லெவலில் கொள்ளை அடிக்க முடியுதுன்னா மந்திரிகளோட அடிப்பாங்க, மந்திரிகளோட பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க.
மந்திரி ம்
சென்னை நகரை தூய்மை நகராகிறதுக்கு ஒரு கருத்துரை கேட்டிருந்தாங்க. ஒழிக்க முடியுன்ற பன்னிரெண்டு பக்கம் எழுதி கொடுத்தேன்.
ம்
சாதாரண ஒழிக்க முடியும் இப்ப ரெண்டே வருஷத்துல,
சிங்கப்பூர் மாதிரி மாத்திடலாம் சொல்லிதான் நடக்கும்.
ரெண்டே வருஷத்துல.
ஆ
ஆனா மாநகராட்சி அதிகாரிகளை விற்க விற்கா செய்ய அறுபது நாற்பது லஞ்சம் ஆகி போச்சு.
ம் அறுபது நாற்பதுன்னா எப்படி? அறுபது
நாற்பது அதிகாரிகளுக்கு அறுபது மக்களுக்கு.
அறுபது அது மக்களுக்கா?
சாலை மக்கள் நலனுக்கு தானே.
ஓ
சாலை போடுறான், சூரிய போடுறான், ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் போடுறான், சூரேஜ் ட்ரீட்மெண்ட் போடுறோம்னா மக்கள் நலனுக்கான போகிறது. அது அறுபது நாற்பது அதிகாரி கொள்ளடிக்கிறான்.
ம்
ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, எதையும் முழுமை நிவர்த்தி செய்யறது கிடையாது. அதுதான் மூல காரணம். ஆனா அதை ஐஐடி ஸ்டூடெண்ட்டுகளை ப்ராஜெக்டை போட்டு எஸ்டிமேட் போட்டு ஐஐடி ஸ்டூடெண்ட்டுகளை கையில கொடுத்துருங்க ஆஃபீஸர்களை. சூப்பர்விஷன் சூப்பர்விஷன் மட்டும் நம்ம கையில பணி முழுமையாக நடைபெறுகிறதா, இந்த ஆண்டுக்குள்ள இந்த எவ்வளவு தூரம் பணி முடியுது, அதை செக் பண்றதா ஒரு எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியரோ ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியரோ எஸ்சியோ ஒரு சீஃப் இன்ஜினியரோ. மீதி எதுவும் சிமெண்ட் கலவை கரெக்டான போய் போற கம்பி சரியா பார்க்க போடுறான கான்கிரீட் அதை மட்டும் செக் பண்ணுங்க. குவாலிட்டியில மீதெல்லாம் அவன் பார்த்துக்கணும்.
பரிசோதனை பண்ணக்கூடியவங்களாதான் அதிகாரி இருக்கணும். ஆனா அவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிறவங்களா இருக்கு.
ஆமா, இவங்க கொள்ளையடிக்கும் அதிகாரிகள்.
ம்
சாதாரண இன்னொன்று சின்ன விஷயம் சொல்றேன் சார். நூத்தி ஐம்பது ரூபாய் வறுமை கோட்டு கீழே ஒரு சர்டிஃபிகேட் ஒரு தாசில்தார் தரான். ஒரு தாசில்தார் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதால எந்த குடிசை இருந்தாலும் மின்சாரம் வாங்கிடலாம் வந்த உடனே பிபிஎல் அவனுக்கு வந்து ரோடை போட்டு கொடுத்துறீங்க, பப்ளிக் ஃபவுண்டன் போட்டு கொடுத்துட்றீங்க.
ம் ம்
எந்த இடத்துல? அரசாங்க இடத்துல.
ஓ
அரசாங்கத்தினுடைய இடத்துல வந்து நீங்க பொம்மையில போட்டு நாட்டை மேலும் குப்பையாக்குறீங்க. ஏரிக்குள்ள போய் ரோடை போடுங்க. ஏரி என்கரேஜ் பண்றான். ஏரிக்குள்ள ஒரு போறான் ஒரு கவுன்சிலர், ஆ லைட்டை போடுன்றான். ஏரிக்குள்ள லைட்டை போடலாமா? ஏரிக்குள்ள ரோடு போடலாமா? ஏரிக்குள்ள சூரேஜ் ட்ரீட்மெண்ட் போடலாமா?
கடலுக்குள்ளேயே இப்போ வந்து பாதைகள் போட்டிருக்காங்கல்ல ஒரு போக்குவரத்துக்கு, மும்பையில தான் நடக்குது. அதனால ஏரியில ஒரு தனியான ஒரு ரோடு போடலாம் கூட நினைக்கலாம்.
ஏரி நீர்நிலை அழிக்கிறீங்களா சார்?
ம் ம்
மக்களுக்கு குடிக்கின்ற நீர் கிடையாது. மக்களுக்கு தரமான நீர் குடிக்க கொடுக்க முடியல. போட்ட போல குடிக்கிறது தான் குடிநீர் வாரியம் போர்டை போட்டு வச்சிருக்கிறீங்க. மாநகர குடிநீர் வாரியத்தால் கொடுக்கப்படுவது டாய்லெட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது.
ம்
துணி துவைப்பது தான் டாய்லெட்டுக்கு தான் யூஸ் ஆகுது. யாரும் குடிக்கிறது மக்கள்லாம் can water use ஆகலாம். Can water எந்த விதத்திலும் யூஸ் இல்லைன்னு இப்போ வருது.
ஓ அதனால எந்த விதமான சக்தியும் கிடையாது அப்படின்னு
ஆமா, சக்தி இல்லைன்னு சொல்றான். கிட்னி ப்ராப்ளத்துக்கு அந்த குடிநீர் இவன் குடிக்கிற தண்ணி தான். இப்போ ஆறு Can water தான்.
can water தான்.
ஆர்ஓ பிளான்ட் போட்டா one third water drinking, two third water waste ஆகும்.
இனி தமிழ்நாட்டில் வந்து குடிநீருக்காக மக்கள் செலவிடுகின்ற ஆண்டுகள் பதினஞ்சாயிரம் கோடி மக்கள் செலவழிச்சிட்டு இருக்கிறது.
ஓ, மக்கள் இன்னைக்கு செலவழிச்சிட்டு
நகர மக்கள் ஒரு நாளைக்கு குடிக்கிறது அஞ்சு லிட்டர், ஒரு நாளைக்கு நீ நூத்தி எண்பது லிட்டர் தண்ணி மக்களுக்கு குடிக்கணும்னு புள்ளிவிவரம் சொல்லுது. டாய்லெட் போறது, துணி துவைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு நாலு முறை டாய்லெட் போவோம், இருபது பதினஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றா அறுபது லிட்டர் வேஸ்ட் ஆகிடும். துணி துவைப்போம், குளிக்க வைக்க போவோம், நாலு பேர் நாலு இருபது லிட்டர் தண்ணி எண்பது லிட்டர் அவன் போயிடும். துணி துவைக்கிறதா அதுக்கு ஒரு எண்பது லிட்டர் தண்ணி போகணும். இப்படி ஒரு ஆளுக்கு இருநூத்தி பத்து லிட்டர் கிட்ட கொடுக்குறோம். ஆனா குடிப்பதற்கு எவ்வளோ? நாள் ஒன்றுக்கு மூன்றுல இருந்து அஞ்சு லிட்டர் தான் ஒரு மனிதனுக்கு. இதை இலவசமாக கொடுக்க முடியுமா முடியாதா? இதுதான் எனது சாதாரண கேள்வி.
ஓகே, அருமையான ஒரு பதிவை நீங்க எங்க மத்தியில் பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு பதிவிட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம்.